வணக்கம். ஸ்கின் இன்ஃபெக்ஷன், நம்ம உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல அலர்ஜியோ இல்லை வந்து சிவப்பாக வந்து தடிப்பாக வந்துட்டே இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா ஏதாவது ஒரு ஆயின்மெண்ட் போட்டு அதை வந்து சரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். எப்போவுமே அது எந்த ரீசன்னால வருதுன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். நீங்கள் வெளியே மருந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் வாரத்தில் 2 முறை என்ன பண்ணணும் அப்படின்னா பாகற்காயை உணவுல சேர்த்துக்கொள்ளணும். இந்த கசப்பு சுவை என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றுது. ரெண்டாவது ரத்தத்தை வந்து சுத்திகரிக்குது, தோலுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்குது. நம்ம உடம்புல வந்து ரத்தம் சுத்திகரிக்கப்படாமல் இருந்தால், உடம்பின் கழிவுகள் வந்து ஒழுங்காக வெளியில போகாமல் இருந்தாலே நிறைய ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து அரிப்பு தடிப்பு இது எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி இருக்கிறவங்க வாரத்தில் 2 முறை என்ன பண்ணுங்கன்னா கசப்பு சுவையுள்ள பாகற்காயை உணவுல வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த கசப்பு சுவை வந்து நம்ம உடம்புல அடிக்கடி சேர்ந்துட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த தொந்தரவுகள் உங்களுக்கு வராமல் இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்டர்னலாக கொஞ்சம் மெடிசன் எடுத்துக்கும் போதும் இந்த தோல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து திரும்ப திரும்ப உங்களுக்கு வராமல் இருக்கும். நன்றி.